தவெகனுடைய தலைவர் விஜய்க்கு வந்து சுத்தமாகவே தலைமை பண்புங்கிறதே கிடையாது. சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை ஆதவ் அர்ஜுனா, அவர் மீது நடவடிக்கை எடுங்க சொல்லி நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் கரூரில் நடந்தது. அந்த கரூரில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள விஜய் அவர்கள் வந்து அந்த கூட்டத்துக்கு, பிரச்சார கூட்டத்துக்கு வந்தாங்க அப்படின்னா இந்த உயிரிழப்புகள் வந்து ஏற்பட்டிருக்காது. இன்னைக்கு 41 பேர் வந்து இன்னைக்கு மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த மரணத்துக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறாங்க அப்படின்னா யாருமே பொறுப்பேற்றுக்கல. இங்கே வந்து தவெகவும் வந்து பொறுப்பேற்றுக்கல, இங்கே அரசும் வந்து பொறுப்பேற்றுக்கல. அப்போ இங்கே என்ன நடக்குது? அப்போ மக்கள் நாங்களாக போனோம், நாங்களாக செத்தோம், நாங்களாக வந்துட்டோம் அப்படின்னு தான் இங்கே வந்து கைகளை விட்டுட்டு எல்லாருமே நகல்றாங்க. அப்போ மக்கள் தான் வந்து இதை பொறுப்பேற்றுக்கிறணுமா? இப்போ விஜயை நம்பி தானே அந்த கூட்டத்துக்கு போனாங்க, விஜயனுடைய பேச்சை கேட்க தானே அந்த கூட்டத்துக்கு போனாங்க. அந்த விஜய் வந்து திரை பிரபலமாக இருக்காரு, இப்போ லைவாக வர்றாரு, அவரை பார்க்கணும்னு சொல்லி அந்த ஒரு ஆர்வத்தில் தானே கூட்டத்துக்கு வந்து போனாங்க. அப்படிப்பட்ட இடங்கள்ல கூட்ட நெரிசலில் சிக்கி சின்னாபின்னமாகி கீழே விழுந்தவங்களை தூக்கி விடக்கூட ஆள் இல்லாமல் மிதித்து ஒரு கொலை செய்யப்பட்டது மாதிரி தான் இங்கே வந்து கரூரில் வந்து நடந்திருக்கு. 41 பேர் வந்து இன்னைக்கு வந்து செத்துருக்குறாங்க. அவர்களுடைய மரணத்துக்கு யாருமே பொறுப்பேற்றுக்கல. இப்போ பகல்காம்ங்கிற இடத்துல தீவிரவாதிகள் வந்து அப்பாவி மக்களை வந்து படுகொலை செஞ்சாங்க, தாக்குதல் நடத்தினாங்க. உடனே ஒரு தீவிரவாத அமைப்பு வந்து அதை வந்து பொறுப்பேற்றுக்கிடுச்சு. இந்தியா என்ன பண்ணாங்க, என் நாட்டுக்குள்ளே என் இடத்துலயே வந்து என் மக்களே வந்து நீ வந்து இப்போ இது கொலை செய்வியா அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணாங்க, அந்த தீவிரவாதிகள் இருந்த இடமே தடம் தெரியாத அளவுக்கு அழிச்சாங்க இல்லையா? அப்போ அந்த இடத்துல தீவிரவாதிகள் வந்து நான் வந்து இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறோம், நாங்கள் வந்து இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே 41 பேருடைய உயிர் வந்து பலியாக இருக்கு. இங்கே யாருமே வந்து பொறுப்பேற்றுக்கல. தவெகவும் பொறுப்பேற்றுக்கிறல, இன்னைக்கு அரசும் வந்து பொறுப்பேற்றுக்கல. தவெக என்ன சொல்றாங்க, அரசு வந்து போதிய பாதுகாப்பு கொடுக்கல, அதனாலதான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் கொடுக்கப்பட்ட விதிமுறைகளை வந்து தவெக தரப்பினர் வந்து மீறிட்டாங்க, அவங்களுடைய தலைவர் வந்து 12:45க்கு வர வேண்டியது 7 மணிக்கு வர்றாரு, அதனாலதான் இந்த இழப்பு ஏற்பட்டது அப்படின்னு வந்து அவங்களும் சொல்றாங்க. இதனுடைய வழக்கு என்ன ஆகுது அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில இங்க வந்து விசாரணைக்கு வந்தது. இந்த விசாரணையில நீதிபதிகள் புடி புடின்னு புடிச்சிட்டாங்க, துவைச்சிட்டாங்க, யாரையும் விடலை, அரசையும் விடலை, தமிழக வெற்றி கழகத்தையும் விடலை, எல்லாரையும் நீதிபதி அவர்கள் வந்து வச்சு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இதுல புஸ்லி ஆனந்த் வந்து தவெகனுடைய பொதுச் செயலாளர் இருக்காரு, சிடி நிர்மல்குமார் வந்து துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணது வந்து இவங்க தான். இந்த கரூரினுடைய மாவட்ட செயலாளருடைய மதியழகன் கூட வந்து இந்த இடத்த தேர்வு செய்து அந்த இடத்துக்கு நாங்கள் பண்றோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டதா. தலைமை தானே ரொம்ப முக்கியம். இப்போ அவங்க என்ன பண்றாங்க, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சிடிஆர் நிர்மல்குமாரும் புஸ்லி ஆனந்தும் முன்ஜாமீன் கேட்டு ஒரு மனு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த மனுவனுடைய தீர்ப்பை தள்ளி வச்சிருக்கிறாங்க.
ஏன்னா இன்னைக்கு வந்து வசமா வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து மாட்டிக்கிட்டார். ஏன்னா அவருடைய ட்விட்டர் பதிவில் என்ன போட்டிருந்தாரு, நேபாளம் மாதிரி ஒரு ஜென்சி புரட்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அது விரைவில் தமிழகத்தில் வரும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு புரட்சி ஏற்படணும் அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருந்தாங்க. நீதிபதிகள் சரியா பிடிச்சிட்டாங்க. ஒரு சொல்லா இருந்தாலும் அது வந்து பிரச்சனையை உண்டாக்கும், ஏன் ஆதவ் அர்ஜுனா மீது நீங்க நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறாங்க. ஆதவ அர்ஜுனாவுடைய பின்புலத்தை அறிந்து அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீதிபதிகள் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நடிகர் விஜயும் சும்மா விடல, நீதிபதிகள் விட்டு வைக்கல. நடிகர் விஜய் அவர்களுமே வந்து நீதிபதிகள் வந்து விட்டு வைக்கல, சரமாரியான ஒரு கேள்விகளை வந்து கேட்டுட்டாங்க. உங்களை நம்பி நடத்தின நீங்க தலைமை தாங்கின அந்த கூட்டத்தில் 41 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் வந்து ஒன்றும் கண்டுக்காம நீங்க பாட்டில் வண்டி ஏறி இது தனியாக ஃப்ளைட் ஏறி நீங்க உங்களுடைய ஊருக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இது எந்த விதத்துல நியாயம்? இதை வந்து பொறுப்பேற்றுக்கிற வேணாமா? அப்ப விஜய்க்கு வந்து சுத்தமாகவே தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிறத நீதிபதிகள் வந்து சொல்லி இருக்கிறாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்களா, ஒரு கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்கிறாருன்னு பாருங்களேன். இவரை நம்பி எப்படி ஓட்டு போடுறது, இவர் எப்படி மக்களை வழி நடத்துவாரு? விஜயனுடைய பிரச்சார பயண கூட்டம் தான், அவரை நம்பி தான் கூட்டங்கள் வந்து சேருது. வேற யாரையும் நம்பி கூட்டம் சேருதா? சிடிஆர் நிர்மல்குமார் வர்றான்னு சொல்லிட்டு கூட்டம் சேருதா? புஸ்லி ஆனந்த் வர்றாருன்னு சொல்லிட்டு கூட்டம் சேருதா? ஆதவ் அர்ஜுனா வர்றாருன்னு சொல்லிட்டு கூட்டம் சேருதா? இல்லை இல்லை, முழுக்க முழுக்க திரைக்கவர்ச்சியோட வருகின்ற விஜய் அவர்களை பார்த்து அந்த கூட்டம் சேருது. அதிக அளவுல ரசிகர் பலம் வைத்திருக்கிறவரும் விஜய் தான். இவர் என்ன பண்ணியிருக்கணும்? கூட்டம் நிறைய கூடுது, மக்கள் வந்து ஒரே இடத்துல நின்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு சௌகரியம் வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கணுமா இல்லையா? இதே நடிகர் விஜய் அவர்கள் பிரச்சார கூட்டத்துக்கு வர்றாங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த பிரச்சார கூட்டத்தில் அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்தாங்க? அரசு என்ன செய்யும்? பாதுகாப்பு கொடுக்கும் மக்களுக்கு. அதை அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்யறவங்களுக்கு என்ன பண்ணணும்? தனியாக கழிப்பிட வசதி இருக்கா? குடிக்கிறதுக்கு நீர் இருக்கா? உண்ண உணவு இருக்குதா? எதுவுமே இல்லாம ஒரு 10 மணிலேருந்து அந்த மக்கள் வந்து கரூர்ல நின்றுகிட்டு இருக்காங்க. நைட்டு 7 மணிக்கு வந்து நீங்க அந்த கூட்டத்தை நீங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மக்கள் பூரா சோர்ந்து போயிட்டான். வெயில்ல நின்றதுல உடம்புல நீர்ச்சத்து இல்லாம தள்ளாடி போய் மனுஷ வெக்கையில அப்படியே மயங்கி கீழே விழுகிறான். அப்ப இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்றுக்கிறணும்? விஜய் அவர்கள் பொறுப்பேற்றுக்கணுமா இல்லையா? ஒரு நல்ல தலைவனா இருந்திருந்தா யாரு செத்தாலும் எனக்கு கவலை இல்லைங்க, நான் முதல்ல வீட்டுக்கு போயாகணும்னு சொல்லிவிட்டு இதே விஜய் அவர்கள் திருச்சியில போய் தனி விமானம் மூலம் சென்னை போய் சேரார். அவங்களுடைய தாவேக்காவனுடைய நிர்வாகிகள் யாராவது அரசு மருத்துவமனைக்கு வந்து அடிபட்டவங்களுக்கு எதை பார்த்தாங்களா? இறந்தவங்க குடும்பத்துக்கு போனாங்களா? 20 லட்ச ரூபா பணம் அறிவிச்சா மட்டும் போதுமா? அந்த 20 லட்ச ரூபா பணம் வந்து ஒரு உயிரை திருப்பி கொடுக்குமா? இப்படி பொறுப்பற்ற தன்மையில இருக்கக்கூடிய விஜய் வந்து ஒரு தலைமை பண்புங்கிறது அவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் இன்னைக்கு காட்டமா தெரிவிச்சிருக்காங்க. எல்லாத்திலும் இருந்துமே பார்த்தீங்கன்னா தப்பிக்கத்தான் நினைக்கிறாங்க. போலீஸ் தடியடி நடத்துனாங்க, அதனால கூட்டம் கலைஞ்சிச்சு, அதனால வந்து ஒருத்தர் ஒருத்தர் மோதிட்டாங்க அப்படிங்கிறாங்க. செருப்பை தூக்கி விட்டு வீசினாங்க, செருப்புல ரசாயனம் கலந்து வீசினாங்களாமா அப்படின்னு ஒரு வாதாடிலாம் இருக்காங்க. செருப்பு வீசினாங்க, செருப்புல ரசாயனம் கலந்து வீசினாங்க அப்படின்னா எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் இன்னைக்கு இது நீதிமன்றத்தில் போய் தவெக தரப்பினர் போய் வாதாடி இருக்காங்க. அரசு தரப்பு விடலை, அதற்கு எதிர்த்து பல மாதிரி அவங்களுமே வந்து வாதாடி இருக்காங்க. இன்றைய அரசியல் சூழல் எப்படி போகுதுன்னு பாருங்களேன். மக்களுக்கு நல்லது செய்வேன்னு சொல்றீங்க, ஆட்சி மாற்றம் நான் தான் கொடுப்பேன்னு சொல்றீங்க, மக்களுக்கு எந்த இடத்துல இடர்பாடுகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல நான் வந்து நிற்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு 41 பேர் உயிரிழந்ததற்கு கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம நீங்க தனி விமானம் மூலம் நீங்க போய் சென்னை போய் உங்க வீட்டில் செட்டில் ஆயிட்டீங்க அப்படின்னா இப்ப இங்க வந்தவங்கெல்லாம் யாரை நம்பி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுமா இல்லையா? முழுக்க முழுக்க விஜயை நம்பி வந்த கூட்டம் தானே. அந்த கூட்டத்தை ஒரு தடியடி நடத்தினா கூட அரசு வந்து ஆளும் அரசு வந்து எங்களை அடக்குமுறை செய்யுது அப்படிங்கிறீங்க. இப்போ எல்லா வகையிலையும் இப்போ தமிழக வெற்றி கழகம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆளும் அரசு மீது பழியை தூக்கி போட்டு இந்த பிரச்சார கூட்டத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி கொள்ள தப்பித்து கொள்ளத்தான் பார்க்குறாங்களே தவிர அந்த இறப்புக்கு நாங்களும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையும் அவங்க வந்து பேசுகிற மாதிரி தெரியல. ஆதவ அர்ஜுனா வசமாக மாட்டிக்கிட்டாரு, நீதிபதிகள் உத்தரவு போட்டுக்கிறாங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, அவருக்கு வந்து சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது, பின்புலன் பார்த்து இவர் வந்து நடவடிக்கை எடுங்க அப்படிங்க. ஒரு சின்ன வார்த்தை கூட ஒரு பெரிய அளவுல பிரச்சனையை உண்டு பண்ணிரும், இதையெல்லாம் நீங்க விட்டு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வேற ஒரு உத்தரவு போட்டுக்கிறாங்க. புஸ்லி ஆனந்த் சொல்றாரு, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப எதுக்கு ஆர்கனைஸ் பண்ணீங்க, அதுக்கு எதுக்கு விஜயை கொண்டு வந்தீங்க, எதுக்கு மக்களை திரட்டினீங்க, எதுக்கு 41 பேர் சாகணும், இதுக்கெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகம் பதில் சொல்லி ஆகணும்ல. நம்மளாலதான் 41 பேர் வந்து இறந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதை பொறுப்புணர்வோடு ஏற்றுக்க முடியாத ஒரு தலைமை எப்படி நாளைக்கு வந்து மக்களுக்கு ஒரு நல்ல திட்டங்களை கொடுக்க போது, மக்களுக்கு நல்ல முதலமைச்சராக வந்து இருக்க போறாரு? எந்த விதத்திலையும் கிடையாது. கண்டிப்பா ஆதவ அர்ச்சனாவும் மாட்டிக்கிட்டாரு, இன்னைக்கு விஜயும் மாட்டிக்கிட்டாரு. இன்னைக்கு எந்த வகையிலும் தப்பிக்க முடியாத அளவுக்கு நீதிமன்றம் வந்து கிடுக்குப்பிடி போட்டு அப்படியே அமைக்கி உட்கார வச்சிருச்சு. இனி வரும் காலங்களில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.